ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். சூப்பராக வாங்க, காலையில் மீல் மேக்கர் போட்டு சாதம் செம்ம சூப்பராக இருக்குது. பிரியாணி கூட தோற்றுரும், அவ்வளோ அருமையாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு பாருங்கள். நல்லா இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய், எல்லோருக்கும் காலை வணக்கம். மீல் மேக்கரு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கூட ஊற வைங்க. நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை நல்லா இப்போது புழிஞ்சு, தண்ணியே இல்லாத புழிஞ்சி எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஊறிடுச்சு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்கணும். ஒன்று விடாத புழிஞ்சு எடுத்துடணும். இதுக்கு தேவையான பொருள் பெரிய வெங்காயம் ஒரு பெருசாக 2 வெங்காயம், 5 பச்சை மிளவா, நடுவில் ஹோல்ஸ் போட்டுக்கணும். தக்காளி ஒரு 5 தக்காளி, நல்லா பழமாக 5 தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி கொத்தமல்லி, இது இஞ்சும் பூண்டும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூனு. நல்லா மீல் மேக்கரை நல்லா ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் புழிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா இப்படி கையை வச்சு தண்ணி இல்லாத சுத்தமாக நல்லா அழுத்தி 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 புழிஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது கொஞ்சம் கூட. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோ உடனுக்குடன் வரும் உங்களுக்கு. சூப்பராக புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த குக்கர் கரெக்டாக 2 டம்ளரு, 2 டம்ளர் அரிசி வச்சுருக்கேன். 2 டம்ளரு ஒரு அரை கிலோ கறி போடலாம். சிக்கனு கரெக்டாக வழி வழி வரும். அந்த இதை வச்சு தான் மீல் மேக்கர் எப்படியும் ஒரு 1/4 கிலோவுக்கு பக்கமாக இருக்கும். எண்ணெய் நல்லா ஒரு 100 எண்ணெய் ஊற்றிட்டேன். வெங்காயம் போட்டுட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கணும். நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே புதினா கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினோடனே புதினாவை போட்டுக்கணும். புதினா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு பாருங்கள், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி. அந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். இதுலேயே உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும். நல்லா வதக்கணும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கணும்.
இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். 4 ஸ்பூன் உப்பு. உங்களுக்கு அளவு தெரியலனா நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற ஸ்பூனில் 4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. 2 டம்ளர் அரிசி தலை தட்டி எடுத்திருக்கேன். நான் சாப்பாட்டு அரிசியை தான் எடுத்திருக்கேன். நாங்கள் பியூர் புழுங்கல் அரிசி, அதனால் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா வதங்கணும். அந்த தக்காளி நல்லா வதங்கிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு. நல்லா இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் வதங்கின பின்னாடி உப்பு போட்டுக்கோங்க. நல்லா சீக்கிரம் வதங்கிடும். அந்த தக்காளி எல்லாம் நல்லா மைய வதங்கினா தான் சாதம் சூப்பராக இருக்கும். 2 டம்ளர் கழுவி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி. நல்ல பியூர் புழுங்கல் அரிசி நான் அரை மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். 4 டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. தலை தட்டி 4 டம்ளர், 3 டம்ளரு, 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மீல் மேக்கர் போட்டுக்கலாம். புழிஞ்சி நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாத புழிஞ்சி வச்சுருக்கேன் பாருங்க. அது மீன் மேக்கரே போட்டால் எல்லாம் மேலே மிதந்து வந்தது. அதனால் அரிசி கொஞ்சம், அந்த மீல் மேக்கர் கொஞ்சம், அது மாதிரி போடுறது நான். போட்டுட்டு தண்ணி இருத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அளந்து வச்ச பின்னாடி நம்ம அரிசியில் தண்ணி இருந்தால் சாப்பாடு கொல கொலன்னு ஆகிடும். பாருங்கள், நான் எல்லாமே இதில் சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா எல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறேன். பிரியாணிக்காக, இந்த நம்ம பிரியாணி செய்கிறதுக்காக கறி மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கலர் பவுடர் போட்டிங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது உடம்புக்கு அவ்வளோ கெடுதல். குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. நாங்கள் எப்பயுமே பிரியாணிக்கே நான் போடுறது கிடையாது. மீல் மேக்கர் கொஞ்சம், அரிசி கொஞ்சம் அப்படி போட்டோம்னா அடியில் நிற்கும். நம்ம மீல் மேக்கரை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அரிசி போட்டோம்னா மீல் மேக்கர் ஃபுல்லாக மேலே மிதந்து வந்துடும். நல்லா கலர் ஒன்றும் நல்லா அடியில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டுக்கோங்க. எடுத்தோடனே வெயிட்டு போடாதீங்க. நல்லா ஆவி வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெயிட்டு போடுங்க. 10 நிமிஷம் கழித்து திறந்து நெய் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்த பின்னாடி தான் நெய் போடணும். நல்லா பெரிய ஸ்பூன் அது, அதில் நிறைய ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். பெரிய ஸ்பூனு வலி வலிய போட்டேன். எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கோம். வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா மூடி டைட்டாக வாசரை சுத்தம் பண்ணி போடுங்க. அப்போ தான் விசில் வரும் சீக்கிரம்.
வெயிட்டு போட்டு 2 விசில் விடுங்க. ஸ்லோவில் வைங்க. ரொம்ப நம்ம அவசரம் ஸ்பீடாக வச்சிங்கன்னா, அடுப்பு அதிகமாக வச்சிட்டிங்கன்னா 4 விசிலு, ஸ்லோவாக வச்சா 2 விசில் விட்டிங்கனாவே போதும். 2 விசில் அடிச்சிச்சு. வெயிட்டு குறைஞ்ச பின்னாடி வெயிட்டு ஃபுல்லாக அந்த கேஸ் ஃபுல்லாக குறையணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும். ஆவியோடு திறந்து எடுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. வாசனை தூக்குது அப்படியே. பிரியாணி கூட தோற்றுரும், அவ்வளோ வாசனை. அப்படியே டேஸ்ட்டாக அப்படியே மேலே மீல் மேக்கர் கறி மாதிரி வருங்க. அப்படியே ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டவே ஒட்டாது. நான் எப்போ செஞ்சாலுமே, பிரியாணி செஞ்சாலும் சரி, பிரிஞ்சி சாதம் செஞ்சால் ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டவே ஒட்டாது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல் இருக்குது. எல்லாம் பேத்தி பேராண்டிங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சேன். குட்டி மெஸ்ஸில் ஒரு தம்பி வந்து 6 மணிக்கு 6:30க்கெல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாப்படி, கோயம்புத்தூர்கார பையன், அவனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துருக்கேன். அப்புறம் எங்கள் பேத்தி பேராண்டி மருமக எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நல்லா சாப்பாடு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பல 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 பலன்னு எப்படி இருக்குது சாப்பாடு, அருமையாக இருக்குது. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். ஒரு சாதத்தோடு ஒரு சாதம் ஒட்டவே ஒட்டாது. ரொம்ப ஸ்பீடாக வச்சா 4 விசிலு, ஸ்லோவாக வச்சா 2 விசிலு. ஆஃப் பண்ணி அந்த இது வெயிட்டு விசில் ஆவியெல்லாம் குறையிற வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். அடி கொஞ்சம் கூட பிடிக்காது. சாப்பாடு பாருங்கள் எப்படி பல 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 பலன்னு இருக்குது. கரெக்டாக 2 டம்ளரு ஒரு 50 கிராம் மீல் மேக்கர், அதே அப்படியே 1/4 கிலோ மாதிரி ஊறிடும். கட்டாயம் இதை பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். அடியில் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படியே குக்கரே அப்படியே விளக்கி வச்ச மாதிரி இருக்குது. நெய் நல்லா எண்ணெய் நல்லா ஊற்றணும். ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. அப்படியே குக்கர் விளக்கெண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். எதுவுமே அடி பிடிக்கல, கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. சூப்பராக இருக்குது. அரிசி நல்ல அரிசியாக இருக்கணும். எங்களது பியூர் புழுங்கல் அரிசி, நல்லா பழைய அரிசி. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
சூப்பராக சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க, சுட சுட ஆவி பறக்க மீல் மேக்கர் போட்டு பிரியாணி தோற்றுரும். அந்த அளவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வாசனையே சாப்பிட்லாம் போல் இருக்குது. பாருங்க, அப்படியே பள பளன்னு 2 டம்ளர் தான். அருமையாக இருக்குது. அப்படியே சாப்பாடும் சாஃப்டாக இருக்குது. மீன் மேக்கர்லாம் பாருங்கள், அப்படியே பூவாட்டம் வெந்துருச்சு. அதுக்கு தான் அந்த சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா புழிஞ்சாதான் உங்களுக்கு டேஸ்ட் வரும். நம்ம இஞ்சி பேஸ்ட், இஞ்சி பூண்டு இதெல்லாம் பேஸ்ட்டெல்லாம் ஏறிச்சுன்னா செம்ம டேஸ்ட்.